வணக்கம். ஒரு முறை குருதேவரை பார்க்குறதுக்காக ஒரு டாக்டர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து குருதேவர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு உங்களால் கடவுளை காண்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏதோ கபோர்டில் மறைச்சி வச்சிருக்கிற மாதிரி. அதுக்கு குருதேவர் வந்து, நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரு டாக்டராக இருக்கேன், மருத்துவராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார் குருதேவர். என்ன டாக்டர் ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு குருதேவர். அவர் கொஞ்சம் திகைப்பாயிட்டு, ஆக்கலாம், அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும் அப்படின்னாரு. அதே தான் இங்கேயும் அப்படிங்கிறாரு குருதேவர். நீ ஒரு இந்த இந்த பதவிக்கு வர்றதுக்கே 5 ஆண்டு காலமோ இல்லை எத்தனை ஆண்டு காலமோ கஷ்டப்பட்டு படித்து அப்புறம் இந்த பதவிக்கு வந்திருக்க. இது உலக வாழ்க்கைக்குண்டான ஒரு விஷயம். இதுக்கே இவ்வளோ காலம் எடுக்கிறப்போ கடவுளை பார்க்குறது அவ்வளோ எளிது கிடையாது. அதுக்கும் ஒரு கல்வின்னு ஒரு முறை இருக்குது. உனக்கு அதுக்குண்டான பொறுமை இருக்கணும், அவர்கிட்ட நம்பிக்கை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் உன்னால் அவரை பார்க்க முடியும் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ramakrishnar அவருக்கு சொல்கிறாரு. சில விஷயங்கள், அவரை பற்றின விஷயங்கள்லாம் கேட்டோமானால் அப்படியே பிரமிச்சு போயிடும். ஏன்னா அவர் கடவுளை பார்க்குறதுக்காக என்னெல்லாம் மெனக்கெட்டார் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டோம்னா ரொம்ப பிரமிச்சு போயிடும். அவரே சொல்லியிருக்காரு, என்ன அப்படின்னா, நான் 6 வருடங்கள் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. 6 வருடங்கள் நான் கண்ணை மூடினதே இல்லை, எனக்கு கண் இமைக்கிறதே வந்து எனக்கு மறந்து போயிருச்சு. கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று அந்த கண் இமையை வந்து இரு விரலால் மூடி பார்ப்பாராம். உண்மையிலே அவர் தூங்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவரே அவரோட சிஷ்யர்களுக்கு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இதாக கடவுளை பார்க்கணும் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப அர்ப்பணிப்பாக இருந்திருக்காரு. அது 6 வருடங்களாக நான் தூங்கவே இல்லை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப எளிதாக வந்து நான் கடவுளை பார்க்க முடியுமா, என்னமோ ரொம்ப ரொம்ப விஷயம் ரொம்ப சீக்கிரமாக கிடச்சிற மாதிரி, அது நொடி பொழுதில் கிடச்சிரும். எந்த ஒரு பொருளுமே அதுக்குண்டான ஒரு வழிமுறை இருக்குது, அதுக்குண்டான ஒரு இது மாதிரி இதுக்கு உலகதாய விஷயங்களுக்கே இப்படி இருக்கும்போது கடவுளை பார்ப்பது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. இதை அந்த மருத்துவர் மட்டும் இல்லை, பின்னாடி வரக்கூடிய அவருக்கு முக்கியமான சீடரான நரேன் விவேகானந்தரும் கூட இதே கேள்வியை தான் கேட்குறாரு. அப்போ அவர் அதுக்குண்டான மனப்பக்குவம், பொறுமை, விடாமுயற்சி, அர்ப்பணிப்பு இதெல்லாம் இருந்தால் கடவுளை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பகவான் ராமகிருஷ்ணர் சொல்கிறார் எல்லாத்துக்கும். இந்த விஷயத்த உங்களால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.